இப்போ இந்த சம்மங்கி பூ எப்படி கட்டுறதுன்னு நான் காமிக்கிறேன். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி உள்ளன் நூல் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த பூ கட்டுற நூல் இருக்கும் இல்லையா, இதில் இதை எடுத்துக்கலாம். இதில் வந்து நாலு ஸ்ட்ராண்ட்ஸ் இருக்கும். நமக்கு நாலு தேவையில்லை, அவ்வளோ மொத்தமாக தேவையில்லை. அதனால ரெண்டு ஸ்ட்ராண்டாக பிரிச்சிருக்கேன். உங்களுக்கு தெரியும் பார்த்தா பாருங்கள், ரெண்டு தான் இருக்குது. எவ்வளோ வேணுமோ அந்தளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நமக்கு முடிச்சு போடுறதுக்கு இல்லை ஃபோட்டோவில் போடுறதா அந்த ஆணியில் மாட்டுறதுக்கு அது கொஞ்சம் வேணும் இல்லையா, அதனால கொஞ்சம் விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. ஸோ that இது வந்து மூவ் ஆகாது பூ. இந்த மாதிரி ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இங்கே தான் ஃபஸ்ட்டு பூ வைக்க போகிறோம். இது எப்படி வைக்கணும்னா அப்சைட் டவுனாக வைக்கணும், காம்பு மேலே இருக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நார் இந்த பிடிச்சிக்கோங்க. நார்மலாக பூ கட்டும் போது இப்போ கட்டுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு சுற்றி இந்த பக்கம் கீழாவில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு ரொம்ப டைட் பண்ணக்கூடாது, அதனால ரொம்ப லூஸாக விடக்கூடாது. டைட் பண்ணிங்கன்னா இது வந்து உடஞ்சிரும், ரொம்ப டெலிகேட்டாக தானே இருக்கும். அப்புறம் ஒரு முடிச்சு, இந்த முடிச்சு போட தெரியும்னு நினைக்கிறேன். நார்மலாக பூக்கு கட்டும்போது ஒரு முடிச்சு போடுவோம்ல, இப்படி ரெண்டு சுற்றி சுற்றி அது இது நார்மல் பூ கட்டுற மாதிரியே தான் இது பண்ணிட்டு அடுத்தது தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்த பூ வச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே ரொம்ப நெருக்கமாக வச்சா ஒரு பூ மேலே ஒரு பூ வரும், ரொம்ப தள்ளியும் வைக்கக்கூடாது, கரெக்ட் ஸ்பேஸில் வைக்கணும். அப்படியே பக்கத்தில் வச்சுட்டு இப்போ இந்த ரெண்டு பூவையும் சேர்த்து அடியில் சுற்றணும். ரெண்டு பூவையும் சேர்த்து சுற்றிட்டு அதே மாதிரி முடிச்சும் ரெண்டு பூக்கும் சேர்த்து போடணும். அவ்வளோதான். இதுவும் வேணும்னா நல்லா டைட் பண்ணுங்க. பட் வந்து ரெண்டு பூவையும் பிடிச்சிட்டு டைட் பண்ணுங்கள். இப்படி புடு டைட் பண்ணிங்கன்னா பூவோட காம்பு அறுந்துரும். ரெண்டு பூவையும் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நூலை மட்டும் இப்படி டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி தான் இப்போ அடுத்த பூ வச்சுட்டு இப்போ இதுக்கு மொதல் பூவோடு சேர்த்து ஃபஸ்ட்டு பூவை விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி பூ கீழே சுற்றிட்டு இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி வச்சுருக்கோம்ல அந்த பூவும் இதுவும் வச்சு சுற்றி முடிச்சு போடணும். இது வந்து நீங்கள் கொஞ்சம் இந்த பூவு இந்த த்ரெட் இருக்கு இல்லையா, இது இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக கட்டி முடிக்கும்போது அந்த டிசைன் மாதிரி ஒன்று வரும் இல்லையா, அது ரொம்ப அழகாக வரும். இதே மாதிரி தான் இப்போ அடுத் அடுத்தது கட்டு காமிக்கிறேன். மொதல் பூவோடு சேர்த்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு கீழே சுற்றிட்டு மேலே முன்னாடி உள்ள பூவும் சேர்த்து முடிச்சு போடணும். அவ்வளோதான். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிட்டேன், பூவெல்லாம் கட்டிட்டேன். இப்போ இதில் வந்து ரெண்டு முடிச்சா போட்டுக்க வேண்டியதான். ஃபினிஷிங்கில் வந்து ரெண்டு முடிச்சா போட்டுட்டு இந்த இடத்துல முன் ஒரு நாட் ஒன்று போட்டுக்கோங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ நூல் வேணுமோ அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.
கட்டியாச்சு. இது மேக்ஸிமம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரே சைஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டிசைன் வந்து கரெக்டாக ஒரே மாதிரி வரும். அண்டு இங்கே கீழே உள்ள லென்த்து கரெக்டாக இருக்கும். இது வந்து நான் ஃபுல்லாக மாலையெல்லாம் கட்டி போட்டு முடிச்சுட்டு மீதம் இருந்த பூங்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. அண்ட் ஆல்சோ கொஞ்சம் பழசு பூவு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கட்டினீங்கன்னா மாலை ரொம்ப நல்லா வரும். இப்போ நான் வந்து உள்ள நூலில் கட்டியிருக்கேன் பாருங்கள். இது வந்து நல்ல டார்க் கலருங்கிறதுனால நல்லா பளிச்சுன்னு தெரியுது. இது கொஞ்சம் பெரிய சைஸ் மாலை. இதே டைப் தான் எல்லாமே. நீங்கள் உங்களுக்கு நூல் உள்ளன் நூலாக இருந்தால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்க பூவில் வந்து உள்ளன் நூல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த நூல் பிரிக்க முடியாது, கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். ஸோ ஃப்ரெஷ் பூவில் உள்ளன் நூல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பழசாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க பூ அப்படின்னு சொன்னால் அந்த பூ கட்டுற நூலை அதுவும் ஸ்டாண்ட் பிரிச்சுக்கோங்க. சரி, ரொம்ப ஈஸி. எவ்வளோ பெரிய மாலை வேணாலும் நம்ம இந்த மாதிரி செஞ்சிடலாம்.